மத்தேயு 18:35. அவனவன் தன் தன் சகோதரன் செய்த தப்பிதங்களை மனப்பூர்வமாய் மன்னியாமற் போனால். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, வாழ்க்கையில் அவ்வப்போது சிலருடைய சில செயல்களும் பேச்சுகளும் நம்முடைய உள்மனதை காயப்படுத்தும். ஆனால் அந்த காயங்களை அப்படியே சுமந்து கொண்டு வாழும்போது நம்முடைய வாழ்க்கையில் சமாதானத்தையும் வெற்றிகளையும் பார்ப்பது கடினம். மன்னிப்பது என்பது பிறருக்கு நன்மை செய்வது போல தோன்றினாலும் உண்மையில் அது நமக்குத்தான் அதிக நன்மையை தரும். அதனால்தான் மன்னிக்க வேண்டியதின் அவசியத்தை வேதாகமம் அதிகமாக வற்புறுத்துகின்றது. அதே சமயம் மன்னிப்பது எளிதான செயலும் அல்ல. மற்றவர்கள் எப்படி நடந்து கொண்டாலும் நாம் அசைக்கப்படாதபடி உணர்ச்சியற்றவர்களாக இருக்க முடியாது. மேலும் நம்முடைய சுயபலத்தால் அதனை செய்யவும் முடியாது. அதற்கு நாம் தேவனோடு ஆழமான ஐக்கியமும் அன்பும் கொண்டிருக்க வேண்டும். அப்பொழுது பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்வார். ஆம், தேவ ஐக்கியத்தால் வரும் மனபலத்தோடு கடினமான மன்னிப்பின் செயலை செய்யும் போது நமக்குள் தேவன் அருளும் சந்தோஷம் உண்டாகும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.